கன்றுக்குட்டிக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அடிக்கடி தண்ணி தேவைப்படும்.
ம். ம்.
நாம் வந்து கன்றுக்குட்டி கட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா
இப்போ ஓப்பன் ஸ்பேஸில் வளர்த்துறீங்களே, மழை வெயில்லாம் வந்து என்னப்பா பண்ணுவீங்க?
இப்போ வந்து 1/4 கிலோ கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணே.
ம்.
அப்படியே 100 100 கிராமாக 100 100 கிராமாக இன்க்ரீஸ் பண்ணி இது நிறைய காம்பினேஷன் இருக்குண்ணே.
ம். ம்.
ஃபென்பண்டசல் ஐவர்மெக்டின் காம்பினேஷன் இருக்குது, அல்பண்டசல் ஐவர்மெக்டின் காம்பினேஷன் இருக்குது, க்ளோஸ் அண்டால் இருக்குது.
ம்.
குடல் புழு வந்து 3 வகைப்படுங்கண்ணே.
ம்.
உருண்டை புழு, நாடா புழு, தட்டை புழுன்னு 3 ரகம் இருக்குது.
ஆ. ம். ம். எந்த ஸ்டேஜில் இப்போ மூக்கணாங்கயிறு போடுறீங்க? மூக்கணாங்கயிறு போடுறீங்களே, அதுக்கு வலிக்காதா? அது பாவம் இல்லையா?
எல்லாமே வந்து பருவத்துக்கு வரத்துக்கு வந்து 14 மாதம் ஆயிரும்.
ம்.
14ஆம் மாதத்துக்குள்ளே பருவத்துக்கு கொண்டு வந்தால் தான்.
ம். கன்றுக்குட்டி வளர்க்குறீங்களே, இதில் என்னென்ன பிரச்சனை வருது? ஏதாவது நோய் வருதா?
ஒரு 5.5 மாதம் 6 மாதத்தை தாண்டிச்சுனாவே பெரியம்மை நோயின்னு ஒரு அவுட் பிரேக் இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லுமே இருக்குது.
ம்.
எடுத்த உடனே அதிகமாக கொடுத்தோம்னா கண்ணுக்குட்டி ப்ளோட் வந்துடும், வயிறு உப்பசம் வந்துடும்.
ம்.
அப்படி கொடுத்து பழக்கவும் கூடாது.
ம்.
8 மாதத்தை தாண்டின கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து மூக்கணாங்கயிறு போட்டு இங்கே கட்டிடுவோங்கண்ணே.
ம். ம்.
ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் மட்டும் பாக்கி இருக்குது.
ம்.
அது தோலில் போட்டுட்டோம் அப்படின்னா கண்ணுக்குட்டி 1 2 பெருமுடியில் இருக்குது பற்றியா, இதெல்லாம் கொட்டி நல்லா சைனிங் ஆயிரும்.
ம். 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 இப்போ இன்னொரு கொஷின்ப்பா, கண்ணுக்குட்டியாக வளர்த்துறது லாபமாக இருக்குமா, இல்லை செனமாடாக வாங்கி வளர்த்துறது லாபமாக இருக்குமா?
சொல்லு. மாடாக வாங்கினோம்னா உடனடியாக நம்ம கன்று போட்டு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
என்ன அதில் கொஞ்சம் காஸ்ட் டிஃப்ரென்ஸ் தான். கண்ணுக்குட்டியாக வாங்கி வளர்த்தனோம்னா எவ்வளோ செலவாகுன்னு சொல்கிறேன் நான்.
ம். ம்.
மாடாக வாங்கினீங்க அப்படின்னா இப்போ இந்த கண்ணுக்குட்டி சேனம் பண்ணி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 50,000 ரூபாய்க்கு விற்கலாம்.
ம். ம். நண்பர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் ஹரிணி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க கன்று வளர்ப்பை பற்றி போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு, அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதுக்குப்பா கண்ணுக்குட்டியை ஃப்ரீ ரேஞ்சில் வளர்த்துறீங்க?
கண்ணுக்குட்டி வந்து முதல் ஒரு 6 மாதம் நம்ம இது மாதிரி இந்த சின்ன செட் இருக்கு இல்லையா, இந்த பரப்பில் விட்டுருவோம், ஃப்ரீயாக விட்டுருவோம்.
ம். ம். ம்.
அது தேவையானப்போ தண்ணி குடிச்சிக்கும்.
ம்.
கண்ணுக்குட்டிக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அடிக்கடி தண்ணி தேவைப்படும்.
ம். ம்.
நாம் வந்து கண்ணுக்குட்டி கட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா அது கரெக்டாக தண்ணி குடிக்க முடியாது.
ம். ம்.
ஃப்ரீ ரேஞ்சில் அப்படி இந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டு வளர்த்திட்டோம் அப்படின்னா தண்ணியை நல்லா குடிச்சிக்கிட்டு தேவையானப்போ தீனி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்குன்னு.
ம். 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 ம்.
அதனால தான் ஃப்ரீ ரேஞ்சில் வளர்த்திட்டு இருக்கிறோம்.
இப்போ ஓப்பன் ஸ்பேஸில் வளர்த்துறீங்களே, மழை வெயில்லாம் வந்து என்னப்பா பண்ணுவீங்க?
இதுக்கு தான் உனக்கு இப்போ நீ நிற்கிற இடம் தான் செட்டு, சின்ன செட்டு, ஒரு 4 தூண் வச்சு மேலே அட்டை போட்டிருக்கு.
ம். ம்.
மழை வந்துச்சுன்னா அங்கே போயிடும், வெயில் அடித்தாலும் அந்த நிழலில் போய் இருந்துங்கன்னு.
ம். கண்ணுக்குட்டிக்கெல்லாம் தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
கண்ணுக்குட்டிக்கு வந்து இப்போ 4 மாதத்துலேருந்தே தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சுக்கண்ணே.
ம்.
இப்போ வந்து 100 கிராமில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ 1/4 கிலோ ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்கண்ணே.
எத்தனை கிலோ தீவனம் போடுறீங்க?
கன்றுக்குட்டி கேட்கண்ணே.
ம்.
இப்போ வந்து 1/4 கிலோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்கண்ணே.
ம்.
அப்படியே 100 100 கிராமாக 100 100 கிராமாக இன்க்ரீஸ் பண்ணி
ம்.
1 கிலோ ரேஞ்சுக்கு கொண்டு வந்து விடுவேன். இந்த கன்றுக்குட்டிலாம் 14ஆம் மாதம் வரும்போது எல்லா கன்றுக்குட்டியும் ஒவ்வொரு கிலோ சாப்பிடுங்கண்ணே.
ம். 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 இந்த கண்ணுக்குட்டிக்கெலாம் எத்தனை வருஷம் ஆகுது?
கண்ணு கன்றுக்குட்டிக்கு அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து 7 மாதம் ஆகுது கண்ணு.
ம்.
இந்த 2 கன்றுக்குட்டி
ம்.
5 மாதம் ஆகுது.
ம்.
இங்கே ஒரு கன்றுக்குட்டி இருக்கிறான், அவனுக்கு வந்து 4 மாதம் ஆகுது.
ம்.
இந்தா இவனுக்கு பாரு 3 மாதம் ஆகுது.
ம். குடற்புழு நீக்கும் மருந்து கொடுத்துட்டீங்களாப்பா?
கண்ணு எல்லாம் ஒரு டோஸ் தான் கண்ணு கொடுத்துருக்குறேன்.
ம்.
ஒரு டோஸ் கொடுத்துருக்குறேன். இன்னும் 2-3 டோஸ் கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் ஃபைனலாக மூக்கணாங்கூருக்கு போடுவோங்கண்ணு.
ம். ம். என்ன மருந்து கொடுக்குறீங்கப்பா?
இது நிறைய காம்பினேஷன் இருக்குண்ணே.
ம்.
ஃபென்பண்டசல் ஐவர்மெக்டின் காம்பினேஷன் இருக்குது, அல்பண்டசல் ஐவர்மெக்டின் காம்பினேஷன் இருக்குது, க்ளோஸ் அண்டால் இருக்குது.
ம். ம்.
இது என்னென்னத்துக்கு கொடுக்குறோங்கிறது இருக்குது கண்ணு. அதாவது ஒரு கன்றுக்குட்டி அப்படின்னா பால் அதிகமாக குடிக்குது இல்லையா, இதில் வந்து குடல் புழு வந்து 3 வகைப்படுங்கண்ணே.
ம். ம்.
உருண்டை புழு, நாடா புழு, தட்டை புழுன்னு 3 ரகம் இருக்குது.
ஆ. ம். ம்.
ஒவ்வொரு குடல் புழுக்கும் ஒவ்வொரு மருந்து இருக்குது.
ம்.
அதெல்லாம் உடனடியாக ஒரே நாளில் கொடுக்க முடியாது.
ம்.
1.5 மாதம் சைக்கிளில் கொடுத்து எல்லா புழுவையும் நம்ம நில் பண்ணிட்டு தான் வந்து மூக்கணாங்கயிறு போடுவோங்க.
ம். குடற்புழு நீக்க மருந்து எத்தனை டைம் கொடுக்குறீங்க?
ஒரு 4 சைக்கிளாவது கண்டினியூஸாக கொடுக்கணுங்கண்ணா. அதாவது 1.5 மாதம் கேப்பில் 4 சைக்கிளாவது கொடுத்து முடிச்சுட்டு தான்
ம்.
அடுத்து கடைசியாக ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போடுவோம்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு 4 சைக்கிளாவது கொடுக்கணுங்கண்ணே.
ம். எந்த ஸ்டேஜில் இப்போ மூக்கணாங்கயிறு போடுறீங்க? மூக்கணாங்கயிறு போடுறீங்களே, அதுக்கு வலிக்காதா? அது பாவம் இல்லையா?
<laughs> ஸ்டேஜ் வந்து 8ஆம் மாதத்தில் மூக்கணாங்கயிறு போட ஆரம்பிச்சிருவாங்கண்ணே.
ம்.
மூக்கணாங்கயிறு போட்டால் கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். ஒரு நாளைக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அப்புறம் நார்மலாக வந்துடும்.
ம். ம்.
எதுக்கு மூக்கணாங்கயிறு போடுறோம் அப்படின்னா, இது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அடக்க முடியாது.
ம்.
பாரு இவனே பாரு ஏகப்பட்ட ராவடி பண்ணுறான் பாரு, ஆனால் அடக்க முடியாது.
ம். ம்.
அதனால தான் மூக்கணாங்கயிறு போட்டுருவோம்.
ம்.
இப்போ இருக்கிற எல்லா கன்றுக்குட்டியும் நம்மளுது எல்லாம் கெடேரி கன்னுக்குட்டி தான்.
ம்.
இவன் மட்டும்தான் காளை.
ம்.
இவனை வந்து மூக்கணாங்கயிறு போட மாட்டோம்.
ம்.
ஒரு 10 மாதத்தில் இதை கொடுத்துருவோம். பால் மறந்தோன்னே கொடுத்துருவோம்.
ம். இந்த கண்ணுக்குட்டிலாம் எத்தனை மாசத்துல பருவத்துக்கு வரும்?
கண்ணு இது வந்து இதெல்லாமே ஜெர்சி கன்றுக்குட்டி தான் கண்ணு.
ம்.
எல்லாமே வந்து பருவத்துக்கு வரத்துக்கு வந்து 14 மாதம் ஆயிரும்.
ம்.
14ஆம் மாதத்துக்குள்ளே பருவத்துக்கு கொண்டு வந்தால் தான் கன்றுக்குட்டி வளர்ப்பு நமக்கு லாபகரமாக இருக்கும்.
ம். ம். காதில் டேக் போட்டிருக்கீங்களா? அது எதுக்குப்பா போட்டிருக்கீங்க?
இந்த காது டேக் கேட்குறியா அதுக்கா?
ஆ.
இது வந்து 5ஆம் மாதத்துக்கு அப்புறம் கால்நடை ஆஸ்பத்திரியில் வந்து கன்று வீச்சுக்கு தடுப்பு ஊசி போடுவாங்க.
ம். ம்.
அதுக்கு போடுற டேக்குன்னு.
ம்.
அதனால தான் அந்த டேக்லாம் அடிச்சிருக்கு.
வேற ஏதாவது தடுப்பூசி போடுறீங்களா கண்ணுக்குட்டிக்கு?
கோமாரி தடுப்பூசி போடணுங்க. எஃப்எம்டி ஃபுட் மவுத் டிசீஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கோமாரி தடுப்பூசி போடுவாங்க. அது வந்து கண்ணுக்குட்டி ஒரு வருஷம் தாண்டி இருக்கணும். ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கிற கண்ணுக்குட்டி தான் தடுப்பூசி போடுவாங்க. இப்போதைக்கு தடுப்பூசி இது ஒன்று தாங்கண்ணே, கன்று வீச்சு தடுப்பூசி மட்டும்தான். இதை போட்டோம்னா அப்புறம் நம்ம மூக்கணாங்க ஒரு கட்டு கட்டுறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நீங்கள் வந்து இது போடுற மாதிரி வரும், கோமாரி தடுப்பூசி போடுற மாதிரி வரும்.
கன்றுக்குட்டி வளர்க்குறீங்களே, இதில் என்னென்ன பிரச்சனை வருது? ஏதாவது நோய் வருதா?
இது மாதிரி ஃப்ரீ ரேஞ்சில் வளர்த்துனீங்க அப்படின்னா நோய் தாக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கட்டி போட்டு வளர்த்துனீங்கன்னா அந்த கொஞ்சம் கன்றுக்குட்டி டல்லாக இருக்கும். இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை அந்த கன்றில் இருக்குதுக்குன்னு, ஒரு 7 மாதத்துக்கு தளவில் தாண்டிச்சு அப்படின்னா கன்றுக்குட்டியே ஒரு 5.5 மாதம் 6 மாதத்தை தாண்டிச்சுனாவே பெரியம்மை நோயின்னு ஒரு அவுட் பிரேக் இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லுமே இருக்குது. அந்த நோய் தாக்கும். அந்த நோய் தாக்கும் போது வந்து கால் லைட்டாக வீங்கும், உடம்புல புள்ளி புள்ளியாக கொப்பளம் வரும். அப்படியே அந்த கொப்பளம் பெருசாகி வெடித்து கண்டுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி இறக்கிறதுக்கே வாய்ப்பு உண்டு. அது ஒரு பெரிய பிரச்சனை இந்த கன்று வளர்ப்பில் இருக்குது. அதை எப்படி சரி பண்ணணுங்கிறதும் சொல்லிடுறேன் நான். அதாவது இது வந்து ஆங்கில மருந்துகள் எதுவுமே இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எதுவுமே பெருசாக கேட்கறதில்ல கண்ணு. இந்த பெரிய மீன் நோய்க்கு நாட்டு மருத்துவம் தான். ஒரு கண்ணுக்குட்டினா 5 வெத்தலை, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா மிக்சியில் அடித்து அப்படியே வந்து அடர் தீவனத்தில் கலந்து வச்சிடணும். இப்போ நம்ம கண்ணுக்குட்டி 5 கண்ணுக்குட்டி ஃப்ரீ ரேஞ்சில் இருக்குதா, 5னா 25 வெத்தலை, 5 ஸ்பூன் சீரகம், 5 ஸ்பூன் மிளகு, இப்படி கொடுத்து 5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை கொடுத்து மிக்சியில் நல்லா அடித்து அடர் தீவனத்தில் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா சாப்பிட்டுக்கும். இது மாதிரி கண்டினியூஸாக ஒரு எந்த கண்ணுக்குட்டிக்கு பெரியம்மை தாக்குதோ, இப்போ இது எல்லா கண்ணுக்குட்டிக்குமே பெரியம்மை சிம்டம்ஸ் இருந்துச்சு. கண்ணு லைட்டாக கால் வீங்குச்சு, வீங்கும் போதே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முதல் சிம்டம்ஸுமே 2 பின்னங்கால் இருக்கு இல்லையா, அதில் ஏதோ ஒரு கால் வீங்கும், கீழே அடி குழம்புல வீங்கும். அதுதான் வந்து இந்த நோய்க்கான சிம்டம்ஸு. அப்போ அது பார்த்த உடனே நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்டை இந்த கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுறோம். 20 நாளைக்கு கண்டினியூஸாக கொடுக்கணும். கொஞ்சம் சிவியராக இருந்தால் காலையில் மாலையில் கொடுக்கணும். அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை கொடுத்தா போதுமானது, அது சரியாயிக்கும். ஒரு 20 நாளே ஆட்டோமேட்டிக்காக நல்லா நீட்டாக நல்லா கண்ணுக்குட்டியாக வந்துடும்.
கண்ணுக்குட்டி மாடு ஆகிறதுக்கு எத்தனை மாதம் ஆகும்?
ஒரு கண்ணுக்குட்டி மாடாகிறதுக்கு இல்லை கண்ணு, கெடேரி ஆகிறதுக்கு 14வது மாதம் ஆகுங்கண்ணே. 14வது மாதத்துல தான் பருவத்துக்கு வரும். பருவத்துக்கு வரும்போது நம்ம ஊசி போட்டு இது பண்ணிடலாங்கன்னு. 14ஆம் மாதம் ஒரு கண்ணு பிறந்ததுலேருந்து 14ஆம் மாதத்துக்குள்ளே அதிகபட்சமாக அப்படி இப்படி இழுத்தாலுமே ஒரு 16 17ஆம் மாதத்துக்குள்ளே நம்ம இதை பருவத்துக்கு கொண்டு வந்துடணுங்கண்ணே. வந்தால் தான் இது கண்ணுக்குட்டி லாபகரமாக இருக்கும். அது ஒரு நல்ல மாடாக தெரியும்.
அடர்த்தீவனம் ஒரே அளவு தான் போடுறீங்களாப்பா, இல்லை வேற வேற மாற்றி போடுறீங்களா?
இது ஒரு 100 கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே.
எடுத்த உடனே அதிகமாக கொடுத்தோம்னா கண்ணுக்குட்டி ப்ளோட் வந்துடும், வயிறு உப்பசம் வந்துடும். அப்படி கொடுத்து பழக்கவும் கூடாது. என்ன பண்ணோம்னா 100 கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். 100 கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே 200 கிராம், 300 கிராம், 400 கிராம், 500 கிராம்னு அதோட 14ஆம் மாதத்துக்குள்ளே அது 1 கிலோ கொடுக்கணுங்கண்ணு. 1 கிலோ கொடுத்தோம்னா தான் அது 14ஆம் மாதம் வரும்போது அதுக்கு நம்ம கொடுக்குற அடர் தீவன அளவு 1 கிலோ இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சென ஊசி போட்டதுன்னா அதுக்கு தனி கணக்கு இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன்.
ஒவ்வொரு கண்ணுக்குட்டிக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு கூப்பிடுறீங்களே, எதுக்குப்பா அப்படி கூப்பிடுறீங்க? எதுக்காக அப்படி வச்சிருக்கீங்க?
கண்ணுக்குட்டி எல்லாமே நம்மக்கிட்ட லாங் ரன்னுக்கு இருக்கிறதுக்குன்னு, ரைட்டா? அப்படியே அதுக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டோம் அப்படின்னா நாளைக்கு பெரிய மாடாகும்போது நம்மளை தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு அது கண்டுபிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு கண்ணுக்குட்டியாக நான் காமிக்கட்டுமா? பாரு, இவன் பேர் தான் வெள்ளையன், ரைட்டா? இவனுக்கு பேர் வெள்ளையன் வச்சிருக்குது. இது வந்து நம்ம இப்போ பண்ணையிலே வெள்ளையாக இருக்கிறதுனால இவனுக்கு பேர் வெள்ளையன் வச்சிருக்கு, ரைட்டா? பார்த்தேன், என் பின்னாடியே ஒருத்தன் வந்துட்டு இருக்கிறான் பாருதா. இவன் பேருக்குன்னு புலக்கையன். எதுக்கு தெரியுமா அப்படி பேர் வச்சு? இவங்க அம்மா ஈரோட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். கண்ணு போடும்போது 15 கிலோ தான் இருந்தான். இவன் காலக்கண்ணு பாரு என்ன அட்டம் பண்ணுறான். உள்ள செட்டுக்குள்ளே வந்துட்டா என்னை விட்டவே நிம்மதியாக விட மாட்டாங்க பாரு. காலை மிதிக்கிறது, முட்டுறது, ஏகப்பட்ட ராவடி பண்ணிட்டு இருப்பான். இவன் பேருக்கும் கேரக்டருக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ கண்ணுக்குட்டியில் இருக்கும்போது புலக்கைன்னு வச்சேன். இப்போ கொஞ்சம் தேறிக்கிட்டான். 3 மாதத்து கண்ணுக்குட்டி. இவன் ஒரு 10 மாதம் வச்சுருப்போங்கண்ணே. பால் மறந்தோடனே அப்புறம் கொடுத்துருவோம். அடுத்தது இவன் பேர் செவலையன். இவன் இருக்கிற நல்லா கொஞ்சம் செவலை கலரில் இருப்பான். பேர் செவலையன், அதனால செவலையன்னு வச்சிருக்குது. இவன் பேர் ஒரு சுவாரஸ்யமான நேம் இருக்கு உனக்கு இருக்குது. இவன் பேர் முத்தாய். முத்தாயினா இவன் வந்து ரொம்ப செல்ல பிள்ளை. என்ன பண்ணுவான், அவுத்து விட்டோம்னா எங்கள் அம்மாட்ட மட்டும் பால் குடிக்க மாட்டான். 3 தாய்கிட்ட போய் பால் குடிப்பான். 3 மாட்டுக்கிட்ட குடிப்பான். 3 தாயும் இதுக்கு உனக்கு பால் கொடுக்கும். அதனால இவனுக்கு பேர் முத்தாயின்னு வச்சாச்சு. அங்கே ஒருத்தருக்கு அவன் ஒரு புல்லட்டு. இவன் வந்து கிர்ரு கிராஸு, ரொம்ப செம்ம ஆக்டிவ் அந்த பண்ணையிலேயே. அவன் அப்படியே 4 காலையும் கும்மாளம் போட்டுட்டு தாண்டிட்டு போவான். அதனால அவனுக்கு பேர் புல்லட்டுன்னு வச்சிருக்குதுங்கண்ணே.
அப்பா அங்கே ஃப்ரீ ரேஞ்ச் கண்ணுக்குட்டி வளர்த்துனீங்க, இங்கேயே அப்பா கட்டி போட்டிருக்கீங்க?
கண்ணே, இது வந்து ஃப்ரீ ரேஞ்ச் முடிஞ்சு 8 மாதத்தை தாண்டின கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து மூக்கணாங்கயிறு போட்டு இங்கே கட்டிடுவோங்கண்ணே. இது வந்து 8 மாதத்து கண்ணுக்குட்டி கண்ணு. போன மாதம் தான் மூக்கணாங்கயிறு குத்தி இது உள்ள இப்போ கட்டி போட்டிருக்கிறோம். மூக்கணாங்கயிறு குத்திட்டாவே கட்டி போட்டுருவோம். இவன் வந்து 9 மாதத்து கன்றுக்குட்டி.
ம்.
நம்ம ஒரு வீடியோ பார்த்தோமே, பாகுபலி வீடியோ பார்த்தோம்ல, மாடு பேசுவாங்கிற வீடியோ பார்த்தோம்ல, அந்த மாட்டோட கன்றுக்குட்டி இது வந்து 9 மாதத்து கன்றுக்குட்டி.
ம். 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 ம்.
இவங்க அம்மா வந்து இப்போ 3.5 மாதம் சினையாக இருக்குது.
ம்.
ரைட்டா?
ம்.
இது ஒரு 14ஆம் மாதத்தில் வரும்போது, 14 15ஆம் மாதம் கன்றுக்குட்டியாக வரும்போது அந்த மாடு கன்று போட்டுரும்.
ம். ம்.
நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு மாடு ஒரு கன்றுக்குட்டி 14ஆம் மாதத்தில் பருவத்துக்கு வரும்போது அந்த மாடு கன்று போட்டிருக்கணும், எங்கள் அம்மா கன்று போட்டிருக்குன்னு சொன்னேன் பார்த்தியா?
ம். ம்.
அந்த மாதிரி முறையான வளர்ப்பு பண்ணி வந்த கன்றுக்குட்டி கன்று இது.
ம். ம்.
பார்த்தா இங்கே இருக்கிறான் பாரு.
ம்.
இவன் வந்து இவன் பேர் தங்கமயில்.
ம். ம்.
நம்ம பண்ணையிலேயே ரொம்ப செல்ல பிள்ளை.
ம்.
இவன் வந்து 14ஆம் மாதத்து கன்றுக்குட்டி கன்று.
ம்.
இவனுக்கு வந்து எல்லா குடல் புழு நீக்கமும் முறையாக பண்ணி
ம். ம்.
தடுப்பூசி எல்லாம் போட்டு போன மாதம் பருவத்துக்கு கொண்டான்.
ம். ம்.
இவனுக்கு ஊசியை போட்டாச்சு.
ம்.
இவன் தான் நம்ம பண்ணையிலே செல்ல பிள்ளை.
ம்.
இவனும் பாரு கம்முன்னே இருக்க மாட்டான், வந்தா என்னை ராவடி பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ம். ம்.
பாரு இவன் நல்லா இப்போ எப்படி இருக்கிறான்.
ம்.
இப்போ இந்த கண்ணுக்குட்டி பாரு, கருவாச்சி இருக்கிறாள்ல, இவளுக்கு வந்து இப்போ எல்லா குடல் புழு மருந்தும் கொடுத்தாச்சு.
ம். ம்.
ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் மட்டும் பாக்கி இருக்குது.
ம்.
அது தோலில் போட்டுட்டோம் அப்படின்னா கண்ணுக்குட்டி 1 2 பெருமுடியில் இருக்குது பற்றியா, இதெல்லாம் கொட்டி நல்லா சைனிங் ஆயிரும்.
ம். ம். ம்.
பாருதா இவனுக்கு
ம்.
இவர் இவன் இவனுக்கு போன மாதம் ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சு.
ம். ம்.
முடியல கொஞ்சம் சைனிங் ஆயிடுச்சா.
ம்.
இன்னும் இது இன்னும் ஒரு அடுத்த ஒரு மாதம் போச்சு அப்படின்னா நல்லா முழு முழுன்னு வந்துடுவான்.
ம். ம்.
பாருதா நம்ம தங்கமயில்.
ம்.
இவனுக்கு எல்லா கோர்ஸும் முடிச்சாச்சு.
ம்.
குடல் புழு மருந்து எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சு.
ம்.
ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன்லாம் போட்டாச்சு.
ம்.
சென ஊசியும் போட்டாச்சு.
ம்.
இது வந்து 14ஆம் மாதத்து கன்றுக்குட்டி.
ம்.
இது வந்து இந்த கன்று போடுறதுக்கு 9 மாதம் ஆகும்.
ம்.
அப்போ 2 பல்லு போட்டுரும்.
ம்.
2 பல்லில் அழகான கன்றுக்குட்டி நமக்கு போட்டுரும்.
ம்.
இது மாதிரி முறையாக இது மாதிரி அடர் தீவனம் கொடுத்து இதெல்லாம் வந்து 6ஆம் மாதத்துலேருந்து அடர் தீவனம் கொடுத்து பழக்கின கன்றுக்குட்டி.
ம்.
இது அடர் தீவனம் கொடுத்த உடனே பாரு நல்லா நீட்டாக சைனிங் ஆகிச்சா.
ம்.
இந்த மாதிரி தாங்கன்னு ஒரு கன்றுக்குட்டியை நம்ம முறையாக கொண்டுக்கிட்டு வரணும்.
ம். இப்போ இன்னொரு கொஷின்ப்பா.
சொல்லு.
கண்ணுக்குட்டியா வளர்த்துறது லாபமா இருக்குமா, இல்ல செனமாடா வாங்கி வளர்த்துறது லாபமா இருக்குமா?
கண்ணு, இது ஒரு பெரிய டாபிக் என்ன இருந்தாலும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறேன் நான்.
ம். ம். ம்.
வந்து இது வந்து இப்போ கன்றுக்குட்டியாக வாங்கி வளர்த்தனா வந்து டைம் ரொம்ப ஜாஸ்தியாகுங்கண்ணே.
ம். ம்.
என்ன ரீசன்னா, ஒரு 5 மாதம் கன்றுக்குட்டியாக வாங்கிட்டு வந்து அதுக்கு நம்ம தீனி கொடுத்து குடல் புழு மருந்து கொடுத்து அது 14ஆம் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கு ஊசி போட்டு அது 9 மாதம் கட்டினி நம்ம கன்று போடுறதுக்கு வந்து இது இப்போ டைமு 2 வருஷமாவது குறைந்தபட்சம் பிடிக்கும்.
ம். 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 ம்.
மாடாக வாங்கினோம்னா உடனடியாக நம்ம கன்று போட்டு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். என்ன அதில் கொஞ்சம் காஸ்ட் டிஃப்ரென்ஸ் தான். கன்றுக்குட்டியாக வாங்கி வளர்த்தனோம்னா எவ்வளோ செலவாகுன்னு சொல்கிறேன் நான். இப்போ வந்து இது ஒரு 6 மாதத்து கன்றுக்குட்டியாக வாங்கிட்டு வந்து டெய்லி நம்ம தீனி போட்டு 14ஆம் மாதம் ஒரு பருவத்து வர வரைக்கும் நம்ம 1 கிலோ தீவனம் கொடுக்குறோமா? அதாவது 100 கிராமில் ஸ்டார்ட் பண்ணி 1 கிலோ வரைக்கும் கொண்டு போகிறோமா? அப்போ வந்து ஆவரேஜாக கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாம் 14 மாதம் வரைக்கும் அரை கிலோ தீவனம் கொடுக்குறதா கணக்கு. ரைட்டா? நமக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 1 கிலோ தீவனம் 30 ரூபான்னு வச்சுக்கிட்டாலும் 15 ரூபா செலவாகணும் அடர் தீவனத்தில். அப்போ 15 ரூபானா மாதம் எவ்வளவு? 450 ரூபாயா? அப்போ 14ஆம் மாதத்துக்கு 14 மாதத்துக்கு 6 மாதத்துல ஸ்டார்ட் பண்ணி 14ஆம் மாதம் வரைக்கும் 8 மாதத்துக்கு வந்து 450 ரூபா செலவு பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 4500 ரூபா செலவாயிருங்கண்ணே. இது பருவத்துக்கு வரும்போது இதுக்கு பண்ணுற செலவு வந்து 4500 ரூபா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சென ஊசி போட்டு ஒவ்வொரு கிலோ 9 மாதம் கொடுக்குறோமா, 900 ரூபா. 900 ரூபான்னா அப்போ 10 மாதத்துக்கு 9000 செலவு பண்ணுறோமா? 9000 ஒரு 4500, 13,500 ரூபா அது வந்து அடர் தீவனத்துக்கே அந்த கன்றுக்குட்டிக்கு செலவாகும். அப்புறம் ஒரு 7-8,000 ரூபா மற்ற தீவனங்கள்லாம் ஆள்கூலி அதெல்லாம் வந்து இப்போ நம்ம கன்றுக்குட்டி மாடோட தானே வளர்த்துறோம். அது எல்லாமே கணக்கு போட்டாலும் ஒரு 20,000த்தில் ஒரு அருமையான தரமான ஒரு மாடு நமக்கு ரெடி ஆயிரும். கன்று போடுறதுக்குன்னு ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம கன்றுக்குட்டியாக வளர்த்துனா கால்குலேஷனு. மாடாக வாங்கினீங்க அப்படின்னா இப்போ இந்த கன்றுக்குட்டி சேனம் பண்ணி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 50,000 ரூபாய்க்கு விற்கலாம். 50,000 ரூபாய்க்கு விற்கும் போது இப்போ ஒரு கன்சியூமர் வாங்குறாங்கன்னா 20,000 ரூபா கொடுத்து வாங்கி ஒரு கன்றுக்குட்டியை ரெடி பண்ணுறது பெஸ்ட்டாக, 50,000 ரூபா கொடுத்து வாங்குறது நமக்கு எக்கனாமிக்கலாக ஒரு 30,000 மீதி ஆகுது பற்றியா? என்ன இது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒரு 2 வருஷம் நீங்கள் செலவு பண்ணி வெயிட் பண்ணிங்கன்னா நல்ல கன்றுக்குட்டியாக வரும். மாடாக இருந்தால் டக்குன்னு காசு கொடுத்து வாங்கிடலாம். இப்போ சில பேர் இப்போ என்ன நிறையா இப்போ இளைஞர்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அழகாக ஒரு கன்றுக்குட்டி வாங்கிட்டு வராங்க. இது மாதிரி ஒரு 20,000 செலவு பண்ணுறாங்க, வளர்த்தி 50,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. இந்த தொழிலும் இப்போ கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. நம்மளதே அடுத்த கட்டமாக ஒரு 5 கன்றுக்குட்டி வாங்கி ஒரு டெமோ ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
அவ்வளோதான் நண்பர்களே. நாங்கள் ஏதாவது வந்து கொஷின் ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harini natural farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.